கரூரில் வந்துட்டு திமுக முப்பெரும் விழா நடக்குது. இந்த மாநாடை ஒட்டி ஊடகங்கள் எப்படி சொல்றேன்னா, கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த ஏற்கனவே அதிமுக வந்து கொங்கு மண்டலத்தில் ரொம்ப பலமாக இருக்குது. இந்த மாநாடை ஒட்டி அதிமுக கொங்கு மண்டலத்தை திமுக கபலீகரம் செய்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு உருட்டுகள்லாம் செய்தித்தாள் பார்க்க முடியுது.
செந்தில் பாலாஜி எப்படிப்பட்டவன்னு தெரியும்ல, ஊடகங்களை எப்படி கவனிப்பார், என்ன பண்ணுவார்னு. அது இல்லாமல் சார்பு ஊடகங்கள் தானே அவங்க. இதற்கு எல்லா பலனையும் அவர்கள் அனுபவிப்பார்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் இருக்கிற முன்னெல்லாம் போனோன்னா ஒரு பத்திரிகையாளர்னால் போலீஸ்லாம் மரியாதை கொடுக்கும். நீங்கள் எங்கேயாவது கவர் பண்ணுறீங்க, கவரேஜ் போகிறீங்கன்னா டக்குன்னு போகிறீங்கன்னா ப்ரெஸ்ஸுங்கன்னா சரி ரைட் போங்க அப்படின்ட்டுருவாங்க. இப்போல்லாம் அடிக்கிறான். நேற்று கூட ஒரு இன்ஸ்பெக்டரு ஒரு ரிப்போர்ட்டர் போட்டு அடிச்சிருக்காப்புல.
ஆமாம்.
அதுக்கு இவர்கள் ஆதரவு ஊடகங்கள் அந்த சங்கங்கள்லாம் இப்போ வருடி கொடுத்துன்னு இருக்காங்க. தெரியுதா? இது இன்னும் ஒரு படி மேலே போகும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இறங்கி திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கெல்லாம் அந்த இந்த மனப்பான்மை தான் எப்போவுமே, ஆதிக்க மனப்பான்மை இந்த இதுதான். இதை தாண்டி இந்த ஆதரவு ஊடகங்கள் எல்லாத்துக்கும் என்னென்ன பண்ணி இது இப்படி தான் விஷயம் போகணுன்னு. முப்பெரும் விழான்னா எவ்வளோ இடத்துல நடத்திட்டாங்க, ஐம்பெரும் விழாலாம் நடத்துனாங்க. ஒரு விழா நடக்கிறதுனாலே பெரியது. இன்றைக்கி கொஞ்சம் பேசுவார், திராவிட மாடல் அப்படி இப்படி பெரியாருடைய பேரன்கள் பிள்ளைகள்னு. ஒரு ஆணவ கொலைக்கு எதிராக தடுப்பு சட்டம் கொண்டு வரதுக்கு தைரியம் இல்லை.